இந்த யூடியூப் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக வயநாட்டிலிருந்து உங்களோடு கூட நான் இணைகிறேன். இந்த பகுதி நான் இப்போ சூரல்மலை பகுதியில் தான் இருக்கேன். இந்த பகுதியில் இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் சந்திப்பதற்காக, அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, அவருடைய இடிந்த வீடுகள் எல்லாம் பார்ப்பதற்காக நான் இந்த முறை நான் கடந்து வந்திருக்கிறேன். அப்படி கடந்து வருகிற பொழுது இந்த பகுதி இங்கே பார்க்குறீங்களே, இந்த பகுதியில் ரெண்டு வீடு இருந்துச்சு. ரெண்டு வீடு இந்த பகுதியில் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த வீடே இல்லை, ரெண்டு வீடுமே இல்லை. இந்த வீடு இருந்த பகுதி கூட நமக்கு அடையாளம் தெரியாம இந்த பகுதி காணப்படுது. இந்த ரெண்டு வீட்டுக்காரங்களும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும்போது ஒரே ஒரு அடி தள்ளி ஒருத்தர் வந்துட்டார், வேலி போட்டுட்டார். ஒரு அடி தள்ளி வேலி போட்டதுனால சண்டை. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு பக்கத்துல மரம் இருக்கும். இந்த மரம் பக்கத்து வீட்டு மேல விழுந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு சண்டை. இந்த வீடு இரண்டு பேரும் வீடும் பக்கத்துல பக்கத்துல அந்த ஒரு அடி நிலத்துக்காக ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்களாம். அடிக்கடி சண்டை நடக்குமா இந்த பகுதியில இந்த ரெண்டு வீட்டுக்காரங்களும். இது பஞ்சாயத்து வரையும் போயிருக்கு, திரும்ப போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் வரையும் கூட போயிருக்கு. ஆனா எதிர்பாராத இந்த நிலச்சரிவு யாருமே எதிர்பார்க்கல. ஜூலை முப்பது இரவு அவ்வளோ பெரிய ஒரு நிலச்சரிவு. இந்த குடும்பத்துல ஒரு குடும்பத்துல எட்டு பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த எட்டு பேரும் இந்த நிலச்சரிவின் போது உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த வீட்டுல எத்தனை பேர் இருந்தாங்க காணோம். ஆனா இந்த ரெண்டு பேர் வீட்டுல இருந்த மக்களும் இந்த நிலச்சரிவின் போது உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனா உயிரோடு இருக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போட்டாங்க? ஒரே ஒரு அடிக்காக, நிலத்துக்காக சண்டை போட்டாங்க. ஆனா இந்த நிலச்சரிவின் போது இந்த ரெண்டு பேருடைய உடலும் கிடைக்காம போச்சு. மற்றொரு பக்கம் இந்த வீடும் இல்லை. இந்த இடம் பாருங்களேன், கேப்பாரற்று கிடக்குது. ஆனா சண்டை ஒரே ஒரு அடி நிலத்துக்காக சண்டை. அவர் தள்ளி காம்பவுண்டு விட்டு போட்டுட்டாரு. சரி விட்டு போகலாம். ஆனாலும் அவங்களுடைய மனசு இல்லாம ஒரு அடிக்காக இரண்டு பேர் குடும்பம் சண்டை போட்டு இன்னைக்கு இந்த வீடுமே அடையாளம் தெரியாம இருக்கிறத என்கிட்ட சொன்ன சகோதரர் சொன்னார், அடிக்கடி நடக்கும் சண்டை இந்த ரெண்டு பேர் வீட்டுக்குள்ளேயும். ஆனா இன்னைக்கு இந்த ரெண்டு பேருடைய குடும்பமும் இந்த வீட்டுக்கு சொந்தமானவர்கள் ரெண்டு பேருமே இல்லை. இது யார் கொண்டு போப் போறா? இந்த ஒரு அடி அவங்க மறிச்சிட்டாங்க, கொண்டு போனாங்களா? ரெண்டு பேர் வீட்டுக்காரங்க அந்த ஒரு அடி நிலத்தை கொண்டு போனாங்களா? இல்லவே இல்லை. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. பிறக்கும்போது நாம இந்த பூமிக்கு ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, மறிக்கும் பொழுதும் இந்த பூமியிலிருந்து ஒன்றும் கொண்டு போனதில்லை. ஆனா வாழ்கிற இந்த இடப்பட்ட நாட்கள்ல நம்ம எதுக்கெல்லாம் சண்டை போடுறோம்? இது உண்மையிலே எனக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இந்த சம்பவத்தை குறித்து அவங்க சொல்லும் பொழுது உண்மையில அது அதிர்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடமாக இருக்கும்.
பாருங்க, நீங்களே பாருங்களேன். ஏதாவது இந்த வீடு இருந்து இடம் பகுதி இருக்கு பாருங்களேன். ஒண்ணுமே இல்லை. அவங்க யூஸ் பண்ண பைக்கு. இப்போ இந்த இடத்துக்காக யாரு சண்டை போடுவா? யாருமே சண்டை போட முடியாது. ரொம்ப வருத்தமா இருக்கு.